அதுதான் நாங்கள் நம்பியூர்ல நம்பியூரும் போய் நின்றுட்டு எங்கெங்கேயா தொ தொலை தேட முடியும் இல்லைங்க. ஹெல்ப்னா நான் ஓசிலெல்லாம் கேட்க மாட்டேங்க. எனக்கு அந்த பழக்கம் ஓசியில் கேட்கறதோ இல்லை கடன் வாங்குறதோ அந்த பழக்கமே எனக்கு கிடையாது.
இல்லை.
மெயில் ஐடி உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுங்க, இதில் கூட கொடுக்க வேண்டாம், என்னோட மெயில் ஐடி தரேன்.
ம். எந்த ரிப்ளை வரலன்னு நம்ம எங்கே போய் தொலாவுறது?
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஏ சாமி, நாம் நேற்று ஒரு இடம் பார்க்க போயிருந்தோமில்ல.
ஏம்மா? ஆ ஆமாம், ஆக்சுவலாக நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தோம்.
ஆ.
இந்த மாதிரி லேண்டு பார்க்கறதுக்காக போயிருந்தோம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம்.
ம்.
பார்க்காதவங்க பாருங்க. மற்ற வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயங்கிறது புரியும். ஏன் இப்போ அதுக்கு என்ன?
இல்லை சாமி, அந்த வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் அந்த வீடியோவில் ஒரு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்பியூர் சைடில் இருக்குதாம்மா நம்ம பட்ஜெட்டுக்கு அப்படின்னாங்க.
ஆ அந்த வீடியோவில் என்ன? ஆ
இப்போ நம்ம பட்ஜெட்டுக்குன்னு ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு லேண்ட் இருக்குதுங்கிறாங்களா?
அப்படித்தான் நம்ம அதுதான் சொல்லியிருந்தோம்.
ஆ.
எங்கள் பட்ஜெட் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னா அப்புறம் அந்த இருக்குது அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்களாட்டு இருக்குது.
சரி, உங்களை ஏதாவது கான்டாக்ட் பண்ணியா?
நான் பண்ண மெயில் ரிப்ளை கூட பண்ணேன்.
ஆ ஆ
மெயில் ஐடி உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுங்க, இதில் கூட கொடுக்க வேண்டாம், என்னோட மெயில் ஐடி தரேன், இன்ஸ்டாகிராம் தரேன்னு எல்லாம் கொடுத்துருந்தோம்.
ம் ஆ.
எந்த ரிப்ளையும் வரல.
அட சாமி, எந்த ரிப்ளை வரலன்னு நம்ம எங்கே போய் தொலாவுறது?
அதுதான் நாங்கள் நம்பியூர்ல நம்பியூரும் போய் நின்றுட்டு எங்கெங்கேயா தொ தொலை தேட முடியும். ஸோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆக்சுவலாக இவனுக்கு வேற, நான் ஆக்சுவலாக இது ஒரு கேட்கணுன்ட்டுனே ஒரு வீடியோ பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
யாராவது இப்போ உங்களுக்கு வந்து லேண்ட் இருக்குது, கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்தில் லேண்ட் இருக்குது, வீட்டு வீடோடு இருக்குது, எப்படின்னாலும் உங்களுக்கு கொடுக்குற எங்களை மாதிரி வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள்.
இந்த வீட்டோடு இருந்தாலே
ஹெல்ப்னா நான் ஓசிலெல்லாம் கேட்க மாட்டேங்க. எனக்கு அந்த பழக்கம் ஓசியில் கேட்கறதோ இல்லை கடன் வாங்குறதோ அந்த பழக்கமே எனக்கு கிடையாது.
இல்லை
எங்கள் பட்ஜெட்டில் உங்களால் இப்போ நீங்கள் ஒரு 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 லட்சம் தரலான்ற ஐடியாவில் இருப்பீங்க.
கொடுக்க முடிஞ்சா.
இப்போ எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்தில் வேணும்னா அந்த ரேஞ்சுக்கு உங்களால் கொடுக்க முடியும். சரி ஓகே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், அப்படி நான் அந்த மாதிரி ஹெல்ப் தான் கேட்குறேன். அப்படி பண்ண முடியும்னா தயவுசெய்து எந்த நம்பியூர் இந்த ச சத்தியிலிருந்து இந்த அந்தியூர் வரைக்கும் எந்த ஏரியாவாக இருந்தாலும் லேண்ட் இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் அவ்வளோதாங்க வேணும். கம்மி விலையில இருந்ததுன்னா.
ம்
இல்லை ஓட்டு வீடு இருக்குதுங்க, இல்லை குடிசோ குடிசை வீடாவது இருக்குதுங்க அப்படின்னா நான் அதை போய் ஆல்டர் கூட பண்ணிக்கிறோம்.
ம்.
யாராவது உங்களோட லேண்ட் இருக்குது, உங்களோட வீடு இருக்குது, கிராமத்தில் இருக்குது, உங்களுக்கு இனிமேல் எங்களை மாதிரி வீடு இல்லாதவங்க ஹெல்ப் பண்ணுறோம் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செய்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸோட சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
இல்லை கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கமெண்டில் சொல்ல வேண்டாம், உடனே அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. ஸோ என்னோட mail I D, Instagram I D I D எல்லாமே இந்த வீடியோலையும் தரேன், அது போக கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். அதில் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அதில் நம்பர் கொடுங்க, நான் பேசுகிறேன்.
அவ்வளோதான். நம்ம பெரிய நான் வந்து பெரிய உதவியெல்லாம் வந்து இல்லை கடன்லாம் கேட்குற ஆள் கிடையாது நான். இப்படி யாராவது இந்த மாதிரி வகையில் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா எங்களால் எவ்வளோ தூரம் தேட முடியுமோ அவ்வளோ தூரம் தேடிட்டு இருக்கிறோம். பட் ரொம்ப டீப்பாலாம் எங்களால் எப்படி தேடுறதுன்னு தெரியல.
ஆமாம், எந்த பக்கம் போய் தே வடக்கு கேட்குறதா.
எப்படி எப்படி ஏன்னா எப்படி போய் நாங்கள் நின்று இந்த இந்த இடம் யாருது, இந்த இடம் விலைக்கா, இந்த இடம் தருவாங்களான்லாம் யாரையும் கேட்க முடியாது. அதுவே காலி இடமா சும்மா கிடக்கு. நான் எங்கேன்னு போய் யாரையும் போய் கேட்கறது. அதனால் ஸோ யூடியூப் வழியாக உங்ககிட்ட கேட்குறேன், யாராவது நல்லா வசதி படுத்தவர்கள், உதவும் எண்ணம் உள்ளவர்கள், நிறைய லேண்டெல்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க, சும்மா தான் கிடக்கும். ஒரு மூணு சென்ட் கொடுங்களேன் கம்மி விலைக்கு, குறைஞ்சா போயிடுவீங்க.
அவ்வளோதான்
ஒரு மூணே சென்ட் கம்மி விலைக்கு தான் கேட்குறேன், சும்மா கேட்கல, அதை புரிஞ்சுக்க.
அவ்வளோதான். நாங்கள் சும்மா கேட்கல,
கம்மி விலைக்கு கேட்குறோம் நாங்கள்.
நாங்கள் எதோ குடிசை கிடிசை போட்டு உட்காந்துக்கிறோம்.
அதான் எங்கள் அதில் இருக்க மிச்சம் இருக்க எங்கிட்ட எது என்ன காசோ அதில் வச்சு ஒரு குடிசையாவது போட்டுக்கிறோம். அப்புறம் காசு வரும்போது அந்த குடிசையை மாற்றி கொஞ்சம் எது எது சின்ன சின்ன ஆர்டர் பண்ணணுமோ பண்ணிக்கிறோம். சரி, ஓகே.
ம்,
வீடியோ பார்க்குறேங்க, தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவாக பண்ணுங்கள், அரைகுறையாக பண்ணாதீங்க, எங்களை குழப்பாத மாதிரி பண்ணாதீங்க. ஏய் இவன் ஒருத்தன். சரிங்க, இந்த தொந்தரவுகள் தொல்லைகள் அதிகமாகிடுச்சு.
அதிகமாயிட்டே இருக்கு.
உடனே இது வேற, இது பாட்டு சத்தம் தான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்குது, இதெல்லாம் தொந்தரவு இல்லை. ஏன்னா இதுக்கெல்லாம் காப்பிரைட் தர மாட்டாங்க. கோழி கத்துறக்கோ இவன் கத்துறக்கோ எல்லாம் காப்பிரைட் கிடையாது. பாட்டு ஓடுச்சுன்னு வைங்க, பேச பேச பின்னாடி பாட்டு ஓடுச்சுன்னா அது காப்பிரைட் வரும். அதை சொல்கிறோம், இதை புரிஞ்சுக்கலைன்னு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
சரி, கமெண்ட் பண்ணுங்கப்பா.